ரூபா ப்ரொமோஷன் பண்ணாதான் அந்த சவுண்டு வந்து கடைகோடி ரசிகர்கிட்ட வரைக்கும் போய் சேருது. இன்னைக்கு அந்த அவ்வளோ பெரிய பிரமிப்போ அவ்வளோ பெரிய சத்தமோ ப்ரொமோஷனல் சவுண்டோ இல்லாமல் ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுங்கிறது பெரிய சேலஞ்சான விஷயமா இருக்கு. இப்போ சின்ன சின்ன படங்கள் எடுத்து அந்த படத்தோட ப்ரொமோஷன் பண்ணும்பொழுது கூட நம்ம என்ன பண்ணிடுறோம்னா மேக்சிமம் அந்த தயாரிப்பாளர்கிட்டயே இப்போ இந்த உங்களோட ப்ரொமோஷன் சைஸ் இது, இதை இந்தந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு நம்ம வந்துடுறோம். என்னன்னா அந்த ப்ரொமோஷனல் காஸ்ட்டை தியேட்டர்லேருந்து ரெக்கவரி பண்ணி கொடுக்குறதேங்கிறது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சவாலான விஷயமா இருக்கு. இப்போ ஒரு படம் ஒரு 100 ஸ்க்ரீன் போடுறோம்னா சர்வசாதாரணமாக கியூபுக்கு வந்து ஒரு 15 lakhs வந்துட்டு அந்த 100 தேட்டருக்கான அமௌண்ட் அவங்க கட்ட வேண்டியிருக்கு. அதுக்கு மேல சும்மா போஸ்டர் வினையல் இப்படி வச்சா கூட ஒரு சர்வசாதாரணமா ஒரு 20-25 lakhs ஒடியாந்துருது. இது வந்து என்னன்னா ஒரு அறிமுக பெரிய அளவு அறிமுகம் இல்லாத ஒரு நடிகர்களையோ பெரிய ஆரவாரம் இல்லாத ஒரு திரைப்படத்தையோ வச்சுட்டு இதை வந்து ரெக்கவரி பண்ணி இதுக்கு ஆடியன்ஸ் உள்ள வந்தாங்கன்னா படம் பிடிக்குது. ஆனா அந்த ஆடியன்ஸை உள்ள கொண்டு வர்றதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெரிய சப்தத்தை எழுப்ப வேண்டிய இதுல இருக்கும். இப்போ இந்த மாதிரி இதுல நம்ம கண்ணுசாமி ராமச்சந்திரன் மாதிரி ஒரு அப்பழுக்கற்ற கலைஞன், எனக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல. இவர் படம் பார்த்ததுலேருந்து இந்த படத்துல நான் வந்து இன்வால்வ் ஆகணும், இந்த படத்துல நான் இன்வால்வ் ஆகணுங்கிறது வந்து எனக்கு வந்து நான் டெய்லி ஒரு படம் பார்க்குறேன். கிட்டத்தட்ட பத்திரிகையாளர்கள் நீங்க வந்து ஒரு நாளைக்கு 2 படம் பார்ப்பீங்க, நான் மினிமம் ஒரு படம் பார்ப்பேன். பார்க்கும்போது எல்லா படத்துலையும் வந்து என்னால் வந்து முழுமையா, அதாவது பினான்சியலா ஈடுபட முடியாது. நான் அப்படி ஈடுபட்டேன்னா என்னால் இந்த வேலையை தொடர்ச்சியா பண்ண முடியாது. ஆனா இதை நான் என்ன பண்ண முடியும், இந்த படத்தை வந்து இந்த படத்துக்காக நான் என்ன பண்ண முடியும், என்னோட அதிகபட்சம் என்னோட உழைப்புக்கான ஊதியத்தை வாங்காம இதை பண்ண முடியும். நான் அப்படிதான் இந்த படத்தை பண்ண போறேன். நான் அவர்கிட்ட சொல்லலை, ஸ்டேஜில் சொல்லணுங்கிறதுக்காக தான் சொன்னேன். இந்த படம் சார்ந்து இதை வந்து நான் வந்து வர்த்தகமா எடுத்து பண்ணல. இந்த படத்தை என் ஆத்ம திருப்திக்காக ஒரு படமா எடுத்து பண்றேன். நான் சார்ந்த கலை, நான் சார்ந்த சினிமால ஒருத்தன் வந்து ரத்தமும் சதையுமா போராடி ஒரு படம் பண்றாரு. அந்த அந்த படத்துக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு அதுல வந்து கிடைச்ச விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 3-4 விஷயத்த சொல்லணும். இந்த படத்தை வந்து உங்கள ஒரு பத்திரிகை நண்பர் தான் எனக்கு வந்து அறிமுகப்படுத்தினாரு. இந்த படத்தை பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு. நான் அந்த படத்தை போய் பார்த்தேன், எனக்கு வந்து அவ்வளவு பிடிச்சிருந்துச்சு. இப்ப நீங்க இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம், நான் வந்து இந்த படத்தை எடுத்து பண்ணணுங்கிறப்ப சுரேஷ் சந்திரா சார், நாசர் சார் இவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீங்க ஏதாச்சும் பார்த்த படங்கள்ல நல்ல படத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க, கண்டிப்பா அந்த படத்துக்கு நாங்களும் சப்போர்ட்டிவா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு இந்த படத்தோட ப்ரொமோஷனல் பட்ஜெட் அது இதெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லை சார். நான் ரொம்ப நாளா நீங்களும் சொன்னீங்க, நானும் நல்ல படம் வந்தா கேட்கறேன்னு சொன்னேன். எனக்கு இந்த படம் வந்து ஒரு இந்த படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு தோணுது, உங்களால முடிஞ்சா சப்போர்ட் பண்ணி தருவீங்களான்னப்ப மறு பேச்சே பேசல, ஈவன் ட்ரெய்லர் கூட பார்க்கல, கண்டிப்பா நல்ல படத்தை தான் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணுமோ அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க. இன்னொரு டைரக்டர், ஒரு எழுத்தாளர், அவர் வந்து பாத்தீங்கன்னா கேபிள் சங்கர் சார், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டருங்களையும் ஒண்ணு திரட்டி அவங்களுக்கு ஒரு ஷோ போட்டு காமிக்கிறதுக்கான வேலையை பண்ணி கொடுக்குறாரு. இதை தவிர்த்து முக்கியமா இன்னொன்னு சொல்லி ஆகணும், ஆஞ்சநேயா பிக்சர்ஸ் அவங்க வந்து என்னன்னா அவரு நான் சந்திச்சப்ப வந்து எனக்கு பிரமிப்பா இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கோம், இன்னொரு படத்துல வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய் பணம் உள்ள போட்டிருக்கேன். இவர் வந்து மற்ற ஒரு பழமுதிர் மாதிரி கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய நிறுவனம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கவங்க. சினிமாவுக்குள்ள வரணும், நல்ல சினிமா பண்ணணுங்கிறது மட்டும்தான் அவங்களோட எண்ணம். எனக்கு வந்து சினிமா கசப்பான அனுபவத்தை தந்துருச்சு. நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு படம் பண்ணேன், அது என்னால் முழுசா இது பண்ண பெருசா பண்ண முடியல. அடுத்தது ஒரு படம் பண்ணோம், அதுக்கு வந்து ஒரு மேஜர் அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணோம். ஆனா அது சொன்ன தொகையிலேருந்து மாறி மாறி போயிட்டு இருந்ததுனால நான் வந்து இந்த படத்தை நம்ம பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டேன். இதை தாண்டி எங்களுக்கு வந்து சினிமா மேல வந்து ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் உண்டு, நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப இந்த படத்தை அவங்க படம் பார்த்துட்டு அவங்களாதான் கண்ணுசாமி ராமச்சந்திரன் சாரோட வந்தாங்க. வரும்பொழுதே நான் இதை சொன்னேன், இது வந்து ஒரு பேரல் சினிமா, இது வந்து ரொம்ப கமர்ஷியல் எலிமெண்ட்லாம் இருக்கணும்னு நினைக்காதீங்க, இது ஒரு நல்ல படம். இந்த படத்துல வந்து நீங்க வந்து ஒரு வட்டார வழக்கு படத்தோட உள்ள வந்தேன் அப்படின்னு சொல்றீங்கன்னா அதுக்கு தகுதியான படம், அதுக்கு நீங்க வந்து ரெடி ஆகிட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா அப்படின்னப்ப அவர் இன்வெஸ்ட் பண்றேன்னாரு. அப்புறம் அவங்க போனதுக்கு பிறகு திருப்பி ராமச்சந்திரன் சார் உள்ள வந்தாரு. சார், ஆல்மோஸ்ட் மேஜர் அமௌண்ட்டை நான் தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட அமௌண்ட் வாங்கி போட்டிருக்கேன், என் காசை பற்றியெல்லாம் கவலை இல்லை சார், அவர் ஆஞ்சநேயா பிக்சர்ஸோட அமௌண்ட் மட்டும் ஏதாச்சும் ஒன்று ரெக்கவர் பண்ணி எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா போதும் அப்படின்னாரு. சார், இது ஒரு படம், இந்த படத்தை விட எமோஷனா ஒரு டீம் ஒர்க் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தரும் இந்த வந்து இந்த படத்துக்காக அவ்வளவு நேரம் ஒரு அந்த ஒரு வேருக்கு நடுவுல வந்து அப்படியே குட்டிக்கரணம் அடிச்சு, நான் கூட திருப்பி திருப்பி கேட்டேன், பின்னாடி எதுவும் பிள்ளை எதுவும் போட்டிருந்தாங்களா வேற எதுவும் இந்த படத்துக்காக அப்படியே. இன்னொருத்தர் அந்த மன வளர்ச்சி சார் கொஞ்சம் அப்படி அவர் வந்து இந்த ரோல் வந்து ஒரு மன வளர்ச்சி குன்றியவரை பார்த்து அப்படியே நடிச்சிருக்காரு. அவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.